நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நாம் பார்க்க போறோம்னா, தமிழக அரசு போக்குவரத்து துறையிலிருந்து 8 போக்குவரத்து கழகங்கள் மற்றும் 25 மண்டலங்களிலிருந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. எப்படி அப்ளை பண்ணுறது அனைத்து தகவலும் சொல்லலாம். நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியாச்சு. என்னுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து கொடுத்துருக்காங்க, வந்து செக் பண்ணி வந்து பார்த்துக்கோங்க. என்ன வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஓட்டுநர் உடன் நடத்துனர். உங்களுக்கு நான் பதிவு ஓட்டுநருடன் நடத்துனர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாநில போக்குவரத்து கழக சென்னை, அதில் ரெண்டு இது சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கே எவ்வளோ வேகன்சி பார்த்தீங்கன்னா, விழுப்புரம், வேலூர், காஞ்சிபுரம், கடலூர், திருவண்ணாமலை மொத்தம் வந்து 328 காலி பணியிடங்களும், மண்டலம் கும்பகோணம், நாகப்பட்டினம், திருச்சி, காரைக்குடி, புதுக்கோட்டை, கரூர் 756 வேகன்சியும், சேலம், தருமபுரி 486 காலி பணி அறிவிச்சிருக்காங்க. இது மொத்தம் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 3274 காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதற்கு அரசு விதிமுறையின்படி நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு 1/7/2025 அன்று வயது 24 வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். 1/7/2025 பிறகு ஓசி 40 வயதும், பிசி எம்பிசி 45 வயதும், ஓசி 50 வயதுக்குள்ள இருக்க வேண்டும் என்று தகவல் சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு SLC தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். தமிழ் பேசவும் படிக்கவும் எழுதவும் தெரிந்திருக்க வேண்டும். உயரம் மற்றும் எடை. உயரம் குறைந்தபட்சம் 160 சென்டிமீட்டர், எடை குறைந்தபட்சம் 50 கிலோ இருக்க வேண்டும். உடல் தகுதி தெளிவான குறைபாடற்ற கிளியர் கண் பார்வை பெற்றிருத்தல் வேண்டும். எவ்வித உடல் அங்க குறைபாடு பார்த்தீங்கன்னா பிசிக்கல் டிஃபரண்ட் எதுவும் இருக்கக்கூடாது. சாலை போக்குவரத்து மூலம் பார்த்தீங்கன்னா ஓட்டுநர் பயிற்சி தேர்ச்சி பெற்றவர்கள் குறைந்தபட்சம் 24 வயசு முதல் 18 வயசுக்குள் முன் அனுபவம் ஆகிய இருக்க வேண்டும். ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா ஓட்டுநர் பயிற்சி தேர்ச்சி பெற்றவர்கள் குறைந்தபட்சம் வயது 24 மற்றும் 18 மாதங்கள் முன் அனுபவம் இருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு விண்ணப்பதாரர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எழுத படிக்க தெரிந்து வேண்டும். விண்ணப்ப கட்டணம் காரணத்தை முன்றி திரும்ப வழங்க மாட்டாது. விண்ணப்பதாரர் எழுத்து தேர்வு செய்யும் முறை, நேர்முக தேர்வு, வருவதற்கான பண செலவுகள், இதர செலவுகள் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் கொடுக்க வேணாம் சொல்லியிருக்காங்க. அதே போல் இணையதளத்தில் எதில் வந்து விண்ணப்பிக்கணும் வந்து பார்த்தீங்கன்னா 21/3/2025 மதியம் 1 மணி முதல் 21/4/2025 மதியம் 1 மணி வரை வந்து பார்த்தீங்கன்னா சமர்ப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. இதர விவரங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா www.arasubustngovernment. என்ற இணையதளத்தின் மூலமாக விண்ணப்பிக்கலாம்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.